வணக்கம். வாரிசு அரசியல், வாரிசுனால ஒருத்தருக்கு பதவி கிடைக்குது அப்படின்னு சொல்லி புரிதல் இல்லாம தற்குறித்தனமா பேசுறாங்கல்ல, அவங்களுக்காக தாங்க இந்த வீடியோ. இவர் பேரு நிக்கில் குமாரசாமிங்க. இவர் யாருன்னு தெரியுமா? இந்தியாவுடைய முன்னாள் பிரதமர் தேவகவுடா இருக்கார்ல, அவருடைய பேரன். குமாரசாமி இருக்கார்ல, கர்நாடகாவோட முன்னாள் முதலமைச்சர். முன்னாள் முதலமைச்சரும் இப்ப நரேந்திர மோடி அமைச்சரவையில ஒன்றியத்துல இண்டஸ்ட்ரீஸ்க்கும் ஸ்டீல் துறைக்கும் கவனிக்கிற அமைச்சருங்க. அவருடைய பையன்தான். அதாவது தாத்தா வந்து பிரதமர், அப்பா வந்து ஒன்றிய அமைச்சர், இப்ப சிட்டிங் ஒன்றிய அமைச்சர், முன்னாள் முதலமைச்சருங்க. இப்ப இவர் பையனுடைய ப்ரொஃபைல் பாருங்களேன். இவர் வந்து 2019 நாடாளுமன்ற தேர்தலில் அங்க வந்து மாண்டியா தொகுதியில போட்டிடுறாருங்க. அங்க வந்து சுமலதா அவங்ககிட்ட வந்து தோல்வியை தழுவுறாரு ஃபர்ஸ்ட். ரெண்டாவது வந்து 2023 சட்டமன்ற தேர்தலில் வந்து ராம்நகரா அப்படிங்கிற தொகுதியில வந்து போட்டிடுறாரு. அங்கேயும் காங்கிரஸ் வேட்பாளர்கிட்ட தோத்து போயிட்டாப்புலங்க. 2 தடவை தோத்துட்டாரா. மூணாவது வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ இடைத்தேர்தல் நடந்துச்சு. யாரு? அவங்க அப்பாவோட சொந்த தொகுதி, யாரு? குமாரசாமியோட சொந்த தொகுதி சென்னப்பட்னா அப்படிங்கிறது. அவங்க சமூக ஆட்கள் அதிகமா இருக்காங்க. அங்க வந்து பார்த்தீங்கன்னா குமாரசாமி ஜெயிச்சு ஒன்றிய அமைச்சர் ஆனதுனால அந்த எம்எல்ஏ சீட்டை வந்து ராஜினாமா பண்றாரு. அந்த சீட்ல கொண்டு போய் இவரை நிறுத்துறாங்க. எது? ஜாதிய பின்புலம் இருக்கு, அப்பா ஜெயிச்ச தொகுதி, இதெல்லாம் சேர்த்து கொண்டு போய் நிக்கில் குமாரசாமி அங்க நிறுத்துறாங்க இடைத்தேர்தலில். அங்கேயும் வந்து படுதோல்வி அடைகிறாருங்க. இப்ப புரியுதா? தாத்தா பிரதமர், அப்பா முதலமைச்சரும் ஒன்றிய அமைச்சர்னு இருந்தாலும் ஒருத்தரை வந்து மக்கள் வந்து புறக்கணிக்கிறாங்க. ஏன்னா பெர்ஃபார்மன்ஸ் கிடையாது, அவர் மேல நம்பிக்கை கிடையாது. சரிங்களா? இதுதான் யதார்த்தம். ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம உதயண்ண வந்து 2019 நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா 40-40 நம்ம ஜெயிக்கிற அளவுக்கான ஒரு பிரச்சார யுக்தியை செஞ்சார். 2021 சட்டமன்ற தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுமைக்கும் போய் பிரச்சாரம் பண்ணி பெரிய ஒரு வெற்றிக்கு காரணமா இருந்தார். 2024 நாடாளுமன்ற தேர்தலையும் அவருடைய பங்களிப்பு வந்து ரொம்ப முக்கியம். இப்படி தொடர் வெற்றிக்கு காரணமா இருக்காரு. இளைஞர்களை பூரா, அதாவது உறுப்பினர் சேர்க்கைன்னு 50 லட்சத்துக்கும் அளவுக்கு இளைஞர்களை வந்து புதுசா வந்து கட்சியில சேர்க்கிறதுக்கு திராவிட பயிற்சி பாசறைன்னு சொல்லி 234 சட்டமன்ற தொகுதிக்கும் பயிற்சி பாசறை கொடுத்தார். கொள்கை வந்து எல்லாத்துக்கும் ஊட்டணும் அப்படின்றதுக்கு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா 17,000 இளைஞர்கள், இளம் பெண்கள் அப்படின்னு அவங்க கலந்துகிட்ட பேச்சு போட்டி அப்படின்னு கொள்கை ரீதியா இயக்கத்தை கட்டமைக்கிறதா இருந்தாலும் சரி, மழை வெள்ளம் புயல் அப்படின்னு பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா உடனே அங்க களத்துக்கு போய் அவங்களுக்கு உதவி செஞ்சு நிவாரணம் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டை வந்து ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் ஆனதுக்கு அப்புறம் இந்தியாவோட ஸ்போர்ட்ஸ் கேபிட்டல் ஆக்குனார் பாருங்க. அப்படி ஒவ்வொரு கிராமப்புறத்துல இருந்து வர்ற இளைஞர்கள், இளம் பெண்களை வந்து பாத்தீங்கன்னா சர்வதேச அளவுல சாதனையாளர்களா உருவாக்கிக்கிட்டு இருக்கிறார். இப்படி எல்லாமே தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறாரு, தொடர்ந்து மக்கள் பணியாற்றிட்டு இருக்கிறாரு. அதனாலதாங்க அன்னைக்கே நம்பிக்கை வச்சு சேப்பாக்கத்துல 70,000 ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சாரு. இப்பயும் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் துணை முதலமைச்சரா பொறுப்பேற்றது வந்து இன்னும் வந்து பாத்தீங்கன்னா 24x7 செயல்பட்டு இருக்கிறாரு.
அதனால இந்த வாரிசுங்கிற ஒரு உப்புச்சப்பு இல்லாத ஒரு வாதத்தை தயவு செய்து எடுத்துட்டு வராதீங்க. நன்றி.